ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அருமையானதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்த அருமை சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வாழுகிற சமூகம் நீங்களும் நானும் சார்ந்த இந்த முத்தரையர் சமூகம். எல்லா மாவட்டத்திலையுமே பெரும்பான்மை நம்ம தான். ஆனால் அதிமுகவில் திமுகவில் மாவட்ட செயலாளராக ஒரு முத்தரையருக்கு எங்கேயுமே வாய்ப்பு தரதில்லை. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி விசில் அடிச்சான் பாருங்க, என்ன பேசுறானே தெரியாது, விசில் அடிக்கிறான், கோஷம் போடுறான், குடிச்சிட்டு வரான். அப்புறம் ஏன் 10 குடும்பம் இருக்கான் பாரு, உங்களுக்கு. சாதி இல்லாம தமிழகத்துல எதுவுமே நடக்கலையா? இப்ப நாங்குநேரியில் எலெக்ஷன் நடந்துச்சு, அதிமுகல நாடாரா போடுறோம், திமுகவுல நாடாரா போடுறோம். நாம் தமிழர் சொல்வாரு அண்ணன் சீமான் அண்ணன், அவராச்சும் வேற சாதிக்காரனை போடலாம், அவரும் நாடார போடுறாரு. ஆனா நாங்குநேரியில யாரா பெரும்பான்மையா இருக்கா? நாடாரு பெரும்பான்மையா இருக்கிறதுனால சொரண கட்ட பயலா, ரோசம் கட்ட பயலா, மான கட்ட பயலா, அங்க மட்டும் சாதி உங்களுக்கு இழுக்குதாடா, மணப்பாறை தொகுதியில மட்டும் கசக்குதாடா, இங்கேயும் நாங்க தான்டா பெரும்பான்மையா இருக்கோம். சரிடா, எங்களுக்கு ஈக்குவலா ஊராளி கவுண்டர் சமூகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப 2 வருஷம் கொடுத்துட்டீங்க, அடுத்து ஒரு 5 வருஷத்துக்கு முத்தரையருக்கு வாய்ப்பு கொடுங்க, நாடார போடுறோம். ஆனா அதே சீமான் குளித்தலை தொகுதியில ஒரு ரெட்டியார போடுறான். குளித்தலை தொகுதி சட்டமன்ற தொகுதியில ஒரு ரெட்டியாருக்கு வாய்ப்பு தர்றாரு. அண்ணன் சொல்றாரு, அப்ப தமிழம்பா ஏண்டா அயோக்கிய திருட்டு பயலா, நாங்குநேரியில போட வேண்டியதானடா ஒரு செட்டியார ரெட்டியார, அங்க மட்டும் என்னடா நாடார போடுறீங்க? ஏன்னா ஓட்டு போட மாட்டோம். எந்த சாதி எங்க பெரும்பான்மை இருக்கணும் அவனுக்கு அங்கே வாய்ப்பளிக்காத போது அவன் என்ன சொல்றது, வாக்களிக்க மறுக்கிறான், வாக்களிக்க மறுக்கிறான். நம்ம மட்டும்தான் பெரும்பான்மை இருந்தும் கூட ராம ஆண்ட இந்த கூட்டத்தின் வழியா ஒன்னே ஒன்று கேட்கிறோம். அதிமுக தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், துணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், ஜெயலலிதா இருந்த வரைக்கும் விட்டுருங்க, ஒண்ணுமே தெரியாத அந்த அம்மாவுக்கு அது செத்து போனது, அதுக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்தது அதுக்கு தெரியல. அவன் உள்ள கிடக்க அந்த பொம்பளை ரவுடி சசிகலா. இப்ப எடப்பாடியார் நீங்க வந்திருக்கீங்க, நீங்கள் ஒரு உழைக்கின்ற சமூகம், ஒரு குடியானவர் சமூகம். தயவு செஞ்சு உள்ளாட்சியில கண்ட பயலுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காது.
ஒத்த வீட்டுக்காரனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காதீங்க. அவன் அரசர் குடியில வந்த நம்ம இன்னைக்கு சாலை சரியில்லை, லைட் எரியல, முதியோர் பென்ஷன் வரல, லோன் வாங்கணும்னா போய் கியூல நின்றுக்கிட்டு ஏதோ நாலாங்கிற ஜாதி மாதிரி கியூல நின்றுக்கிட்டு, ஐயா அதை வாங்கி கொடுங்க ஐயா, ஐயா முதியோர் பென்ஷன் கொடுங்கய்யா, ஐயா லோன் போட்டு கொடுங்கய்யா, இலவச மாடு கொடுங்கய்யா, இலவச வீடு, பிரதமர் மோடியினுடைய வீடு வந்திருக்காமலையா, அது என்னாச்சியா, இப்படி கேட்கிற ஒரு கேவலமான சூழலுக்கு நம்மை தள்ளியது நம்ம மட்டும்தான். நம்ம தான் தள்ளிக்கிட்டோம் நம்மள. இனிமே எல்லாம் சொல்லணும், நான் முத்திரையர்றா அப்படின்னு தைரியமா எல்லா இடத்துலயும் சொல்லணும். எப்படி சொல்லணும்? நான் முத்திரையர்றா அப்படின்னு சொல்லணும். நாம பயன்பட
கொள்கின்றோம். இருக்கையில் வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இளைஞர்கள் எழுச்சி நாயகன், ஒடுக்கப்பட்டோரின் ஒப்பற்ற தலைவர், இளைஞர்கள் எழுச்சி நாயகன் வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார். இந்த வையம்பட்டி நகரை நோக்கி வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார். அங்காங்கே உள்ள இளைஞர் பெருமக்கள், முத்தரையர் சமூக தோழர்கள், நண்பர்கள், இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் இருக்கையில் அமரும்படி, இருக்கையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழா மேடையில் வந்துவிட்டார். விழா மேடையில் தற்பொழுது மாபெரும்
நான் பிரம்மாண்டமா வளர்ந்து நிற்பேன். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஒரு இந்த முத்தரையர் மக்களுடைய ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வந்து நிற்கும். அன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய தவிர்க்க முடியாத சக்தியா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்து நிற்கும்.
தெரியாது, அது முத்தரையர் சிலை. அந்த நிலைமையெல்லாம் மாற்றி ஒரு மன்னன் தன்னுடைய வாழ்நாளில் 14 பெரும் போர்க்களங்களில் வென்றான். தோல்வி என்ற வரலாறே அவனிடத்தில் கிடையாது என்ற வெற்றிக்கு சொந்தக்காரன் என்று கிராமந்தோறும் பட்டி தொட்டி எல்லாம் முழங்கச் செய்தது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதுல மாநகர் மாவட்ட செயலாளரா ஒரு கள்ளரு, புறநகர் மாவட்ட செயலாளரா ஒரு செட்டியாரு, இந்த தொகுதி எம்எல்ஏ ஊராளி கவுண்டர் உடம்பு சரியில்லை, எந்த நேரம் பார்த்தாலும் ஆஸ்பத்திரியில கிடக்காரு, சாவுற வரைக்கும் அவனுக்கு தான் கொடுப்பீங்களாடா சாவ பிறந்தவங்களான்னு கேட்கிறோம்.
என்னல சிரிக்கிற? பயமா இல்ல? பயமா எனக்கா?
நண்டு சிண்டு பெருசு வர வீராப்ப காட்டுமடா, உண்மை என்ன தெரியணுமா?
என்னடா பேரரசர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டத்துல வந்து அறைகோல் எடுக்கிறீங்க, மிரட்டுறீங்க அப்படின்னா எங்க பேரரசர் பேச சொல்றாரு, நாங்க பேசுறோம். அதுக்காக.
மே 23 அவர் சதய விழா பாரு, தமிழ்நாட்டுக்கு அன்று கொண்டாட்டம் கேளு. மே 23 அவர் சதய விழா பாரு, தமிழ்நாட்டுக்கு அன்று கொண்டாட்டம் கேளு. தங்கதா.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடல்.